لاح لوحا قادما ضاء به كل السماء، كان سيد الأنام خير خلق الله كما عليه دوما صلاة.
نحمده ونصلي على رسول الكريم. أما بعد، عن جرير رضي الله تعالى عنه ومسح على خفيه وقيل تفعل هذا؟ فقال نعم، رأيت رسول الله صلى الله عليه وسلم بان ثم تولع ومسح على خفيه. قال الأعمش أو قال من صلى الله عليه وسلم. صدق رسول الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு மோசா, மோசாவின் மீது மசஹ செய்தல். மோசா என்றால் காலுறை, காலுறையின் மீது மசஹ செய்தல், தடவுதல். இது எப்ப உள்ளது, எதற்காக உள்ளது அப்படின்னா, இந்த குளிர்காலங்கள்ல அல்லது காலில் ஏதாவது உபாதைகள் ஏற்பட்டிருந்தால் அதுக்காக வேண்டி இவங்கள் உரைகள் மாட்டிக்கொள்வாங்க, காலுறை. இந்த காலுறை மாட்டக்கூடியது சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, காலுறைங்கிற பேர்ல இந்த ஷூ மெத்தட்ல இருக்கிறது மட்டும் போட்டுக்கிறாங்க. இந்த மேல பாதி அளவுக்கு தான் செருப்பு மாதிரி ஷூ மாதிரி மட்டும் இல்லை, அது காலுறை கிடையாது. கணுக்கால் வரை அது ஏற்றப்பட்டதாக இருக்கும். காலுறைங்கிறது கணுக்கால் வரை இருக்கணும், இதுவரை இருக்கும். இந்த காலுறை தோலினாலோ அல்லது அதை சார்ந்த ஒன்றினாலோ ஆகப்பட்டதாக இருக்கும், லெதர்ல அல்லது போம்ல இருக்கும். இது போல விஷயங்கள்ல இருக்கக்கூடியது. இந்த காலுறை வந்து இவர்கள் அணியக்கூடிய முன்பு ஒது செஞ்சிருக்கணும். ஒது செஞ்சுட்டு இவங்க இந்த காலுறையை அணிஞ்சிடறாங்க. அதற்கு பின்னால் நியத்து வச்சு அணிஞ்சிட்டாங்கன்னா, இதற்கு பின்னால் உள்ளூரில் தங்கக்கூடிய நபராக இருந்தால் ஒரு நாட்கள் இவர் காலை இப்ப வெளியே எடுக்க வேண்டிய தேவையே இல்லை. அவருடைய தேவைகள் எல்லாம் முடிக்கிறார், எல்லாம் செய்யறாரு. ஒண்ணு முடிஞ்சிட்டாலும் அடுத்து ஒது செய்யக்கூடிய சமயங்களில் முகத்தை கழுவுவார், கையை கழுவுவார். தலைக்கு எப்படி மசக செய்கிறாரோ தலையை மசக செஞ்சுட்டு அதே போலயே தண்ணீரை தொட்டு அந்த காலுடைய உரைகளின் மீது அவர் மசக செஞ்சுக்கிறார், தடவிக்கிறார். மேலைக்கிற எல்லாத்தையும் ஃபுல்லா தடவிக்கிறது. இதுதான். இதே சமயத்துல வெளியூர் போறாரு. வெளியூர் போகக்கூடிய நபராக இருந்தால் மூன்று நாட்களுக்கு ஒரு முறை காலை கழுவணும். அப்ப இவர் ஒது செஞ்சுட்டு தான், ஒது செய்யக்கூடிய சமயங்கள்ல காலை நல்ல முறையில் கழுவிட்டு தான் தொடர்ச்சி நல்லா தான் மோசம் ஆகி முடியும். இது குளிர் பிரதேசங்கள்ல மெயினா அவசியமாக தேவைப்படும். குளிர் பிரதேசங்களை பார்த்தோம்னா சிலருக்கு கால் வெடிப்பு வரும். வெடிப்பு வெடிச்சதே தெரியாது, அப்படி ரத்தங்கள் ஊற்றக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு தெரிய தெரியாது. அந்த அந்த அளவுக்கு உஷ்ணத்துடைய உஷ்ணமாக இருக்கும். ஏன்னா காலுடைய உஷ்ணம் முக்கியமான ஒன்று. மனிதனுக்கு பாதத்துடைய உஷ்ணத்தை வச்சுதான் அவர்களுடைய மரண தருவாயில் கூட வரக்கூடியவர்கள் நெத்தியை தொட்டு பார்ப்பாங்க, கையை பிடிச்சு பார்ப்பாங்க, அடுத்து காலை பிடிப்பாங்க. காலை பிடிச்சு பார்த்துட்டு கால் ஜில்லாப்பா ஆயிடுச்சு அப்படின்னா, குளிர்ந்துருச்சுன்னா கொஞ்சம் இவருக்கு கிரிட்டிக்கல் பொசிஷன் வந்துட்டாரு அப்படின்னா, அதுக்கு மேல போக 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 அந்த சூடுடைய தன்மைகள் குறைய குறைய சொல்லிடுவாங்க. இவ்வளவு நேரத்துல முடிஞ்சோம் இப்படி இதாயிருந்து டாக்டர்கள் சொல்லக்கூடியது மருத்துவர்களுடைய இது. ஆக இந்த அதனால்தான் காலுறைக்கு மட்டும் மார்க்கம் அனுமதி கொடுத்திருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததைத்தான் ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சிறுநீர் கழித்து விட்டு பின்னர் அந்த தூய்மை ஒதுவை செய்தார்கள். அப்பொழுது கால்களை கழுவுவதற்கு பதிலாக ஈர கையால் தம் கால் உரைகளின் மீது தடவி மசஹ செய்துள்ளார்கள். அவர்களிடம் இது குறித்து இவ்வாறு செய்யலாமா என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள், ஆம், செய்யலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுநீர் கழித்துவிட்டு பின்னர் ஒது செய்வதை நான் பார்த்தேன். அப்பொழுது அவர்கள் தம் கால்களை கழுவுவதற்கு பதிலாக ஈரக்கையால் கால் உரைகளின் மீது தடவி மசஹ செய்துள்ளார்கள் என்று பதிலளித்தார்கள். இந்த ஹதீஸ் மேலும் மூன்று இதை அறிவிப்பாளர்கள் பற்றி வந்திருக்கிறார்கள். இதே ஒன்று ஹுதைபத் இப்னு அல் யமான் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் இதே போன்ற ஹதீஸ்களை அறிவித்திருக்கின்றார்கள். ஆக மனிதனுக்கு அவசிய தேவையாக இருக்கக்கூடிய இந்த காலுறை இப்ப இல்ல காலுறை ஒன்று, இதனுடைய சட்டத்தை வச்சுதான் இன்னைக்கு என்ன சொல்றேன்னா, ஒரு மனிதனுக்கு காலில் அடிபட்டிருக்கு, அவன் கட்டு கட்டியிருக்கான்.
அல்லது மருந்து தடவி இருக்கான். ஒரு இந்த பத்து போல கால் சுருக்கு ஏற்பட்டுச்சுன்னா டக்குன்னு இந்த முட்டை பத்து இல்ல இந்த பத்துன்னு போடுவாங்க. நம்ம இதுல பார்த்தோம்னா அதே மாதிரி செய்வாங்க. அது போல பத்து போட்டிருக்காங்க. இப்ப என்ன செய்யறது? ஒது செய்யணும். இவர் ஒது செய்கின்றார். எல்லாம் செஞ்சுட்டு அந்த காலை மட்டும் அவர் தடவப்பட்டிருக்க அல்லது கட்டுக்கட்டுப்பட்டிருக்க இடங்களில் லேசான முறைகளில் தண்ணீர் கையில் ஈரம் இருந்தும் இல்லாத போன்று. ஒருத்தர் மொத்தத்துக்கு இவர் என்ன செஞ்சிடக்கூடாது, ஈரத்தை வச்சு தடவை தடவிடக்கூடாது. தலைக்கு மசாஜ் செய்து கூட மொத்த ஈரத்தை எடுத்து தடவிடக்கூடாது. தன்னுடைய புண்ணுடைய உபாதைகளோ, புண்ணுக்கு எந்த ஒரு இடையூறுகளோ அல்லது அவர்கள் இடப்பட்டுள்ள அந்த பத்துகளுக்கு பாதிப்புகளோ ஏற்படாத அளவிற்கு இவர் மசாஜ் செஞ்சு கொள்ளலாம். காலை கீழே பாக்கி உள்ள இடங்கள்லாம் தண்ணீரை விட்டு தடவி கொள்ளலாம். தண்ணீரை நல்ல முறைகளில் வைத்து கழுவுறதுக்கு முடிந்தால் கழுவி கொள்ளலாம், இல்லை என்றால் அந்த இடங்களில் தடவி கொள்ளலாம். அதுதான் அது உள்ளது. இப்ப இந்த மசாஜ் அந்த அடிப்படையில், இந்த அடிப்படையில் தான் நம்ம என்ன சொல்றோம், கட்டுக்கள் மீது மசாஜ் செஞ்சுக்கலாம். இப்ப கையில் அடிபட்டிருக்கு, காலில் அடிபட்டிருக்கு, அல்லது முகத்தில் ஒரு இடங்களில் வந்து செயல்படப்பட்டு அல்லது ஏதோ ஒன்றின் மூலியமாக நாம் பேண்டேஜ்கள் ஒட்டப்பட்டிருக்கோம்னா அதன் மீது தண்ணீரை ஊற்றி கழுவுன்ற அவசியம் இல்லை. அந்த இடங்கள் அப்படி லைட்டா தடவுனா போதும், மசாஜ் செஞ்சா போதும். அதுதான் அல்லாஹு தஆலா எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய நண்பாக்கியத்தை வல்லவன் நம் அனைவருக்கும் தந்தால் உரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.